ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க டென்த்து புக்கு தாங்க வந்து நம்ம வந்து ஒரு ஒரு யூனிட்டாக நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் நைனான தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் அப்படின்ற பாடம் தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னே நம்ம வந்து பார்த்தோம்னா யூனிட் ஃபைவ்லேருந்து நம்ம ஃபைவ்லேருந்து பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அதை நம்ம தொடர்ச்சியாக வந்து பார்த்துட்டோம். ஸோ என்ன பண்ண போகிறோம், கிட்டத்தட்ட நம்ம ஹிஸ்ட்ரியை முடிக்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ ஹிஸ்ட்ரியை முடிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், ஜியாகிரபி தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். சரி, ஓகேங்க. இப்போ நம்ம அதே போல் வந்து பார்த்தோன்னா டென்த்து தமிழ் முடிச்சிட்டோம். இன்றைக்கி வந்து லெவன்த்து புக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம் லைவ் டெஸ்ட்டில். ஓகேங்களா? அதுவும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நம்ம ஓல்டு புக்கும் ஒரு பக்கம் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? சரி, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. இது ஒரு டெஸ்ட் போல் நீங்கள் வந்து அட்டன் பண்ணுங்க. ஸோ ஒரு தேர்ட்டி கொஸ்டின் தான், என்ன கண்டென்ட் கம்மியாக தான் வந்து தேர்ட்டி கொஸ்டின் தான். தேர்ட்டி கொஸ்டின்ஸை நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு டெஸ்ட் போல் அட்டன் பண்ணி உங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்றத கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. ஓகே, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பண்ணி கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்து வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? சரிங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. சென்னை வாசிகள் சங்கம் எப்போது ஏற்படுத்தப்பட்டது? சென்னை வாசிகள் சங்கம் மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்போது ஏற்படுத்தப்பட்டது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டு. ஓகேங்களா? ஸோ ஏதாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டுல தான் என்ன பண்ணியிருப்பாங்க, நிறுவியிருப்பாங்க. ஓகேங்களா? ஏதான் இதுக்கான ஆன்சர். ஸோ நான் ஆன்சர் ரொம்ப வேகமாக சொல்றப்பல இருந்தா நீங்க வீடியோவை பாஸ் பண்ணிட்டு கூட நீங்க என்ன பண்ணிக்கலாம், நீங்க வீடியோவை பாஸ் பண்ணிட்டு கூட நீங்க வந்து நீங்க பண்ணிக்கலாம், டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய நீதிபதியாக நியமிக்கப்பட்டவர் யார்? ஸோ முதல் இந்திய நீதிபதியாக ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஏழில். ஓகேங்களா? ஸோ எயிட்டீன் செவன்டி செவன்ல முதல் இந்திய நீதிபதியாக வந்து ஒருத்தர் நியமிக்கப்பட்டிருப்பாரு. யார் அப்படின்றதாங்க உங்களுக்கான கேள்வி. சூப்பர். யாருங்க? டி முத்துசாமி. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ டி முத்துசாமி அவர்கள் தான் சென்னை உயர்நீதிமன்றத்தோட முதல் இந்திய நீதிபதியா என்ன பண்ணப்பட்டிருப்பாரு, நியமிக்கப்பட்டிருப்பாரு. ஸோ அது மிகப்பெரிய அந்த நடந்த இந்தியாவில் வெளியான இதழ்கள் எல்லாமே மிகப்பெரிய வந்து எதிர்ப்பை தெரிவிச்சிருப்பாங்க. அப்பதான் என்னன்னு பாக்குறப்ப இந்த இதழ்கள் எல்லாமே யார் நடத்தி வந்திருப்பாங்க, ஐரோப்பியர்கள் தான் வந்து நடத்தி வந்திருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்ப என்ன பண்ணுவாங்க நம்ம ஆளுங்க எல்லாரும், அப்ப நம்மளுக்குன்னு வந்து இதழ்களை வந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருப்பாங்க, நம்மளுக்கான இதழ்கள் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. ஓகே, கூற்றை கவனி. மூன்று கூற்றுகள் இருக்கு பாருங்க. ஓகேங்களா? நான் ஏற்கனவே சொன்ன போல நம்ம ஆளுங்க இதழ்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஒன்று ஒன்றா நான் சொல்லிட்டே வரேன், நீங்க ஆன்சர் அதுக்குள்ள கெஸ் பண்ணி வைங்க. தி இந்து இதழ் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டில் தொடங்கப்பட்டது. ஆமாங்க, தி ஹிந்து அப்படின்ற இதழ். ஓகேங்களா? ஸோ ஜி சுப்பிரமணிய ஐயர், அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா வீரராகவாச்சாரி, இது மாதிரி நான் அவங்களாம் சேர்ந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டுல தி ஹிந்து அப்படின்ற செய்தி பத்திரிகை வந்து தொடங்கியிருப்பாங்க. கரெக்ட் தான். ஜி சுப்பிரமணியம் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்னில் சுதேசமித்திரம் என்னும் இதழை தொடங்கினார். ஆமாங்க, இது வந்து ஒரு தேசிய பருவ இதழாக தான் இது வந்து வெளியே வந்திருக்கும். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல நான் எயிட்டீன் நைன்டி ஒன்ல வந்து பார்த்தீங்கன்னா சுதேசமித்திரன் வந்து ஒரு பருவ இதழாக வெளியே வந்திருக்கும். ஓகேங்களா? அப்புறம் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல அது என்ன ஆயிருக்கும், டெய்லி, அதாவது தினசரி இதழாக வந்து அதுக்கப்புறம் வந்து அது மாறி இருக்கும். ஓகேங்களா? அப்ப எல்லாமே இங்க சரியா இருக்குங்க. அப்ப இதுக்கான ஆன்சர் என்னதுங்க, டி தான் இதுக்கான ஆன்சர். அனைத்துமே சரி. இப்போ எயிட்டீன் செவன்டி எயிட்ல இந்து, எயிட்டீன் நைன் எயிட்டீன் நைன்டி ஒன்ல வந்து பார்த்தீங்கன்னா சுதேசமித்திரன். அது எயிட்டீன் நைன்டி நைன்ல என்னவா மாறுதுங்க? டெய்லி நாளிதழா வந்து மாறுது. அடுத்து கூற்றை கவனி, அதாவது தவறானது. நான்கு த கூற்றுகள் இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல எது தவறா இருக்கு அப்படின்றத நீங்க வந்து எடுக்கணும். ஓகேங்களா? சரிங்க சரிங்க இதுக்கான ஆன்சர் எடுங்க. நான் ஒன்னு ஒண்ணா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். சென்னை மகாஜன சபை ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி நாலு மே பதினாறில் நிறுவப்பட்டது. ஆமாங்க, சென்னை மகாஜன சபை வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி நாலு மே பதினாறுல தான் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கும், நிறுவப்பட்டிருக்கும். அதை வீரராகவாச்சாரி, அனந்த சார்லு, பி ரங்கையா இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணிருப்பாங்க, இந்த அமைப்பை வந்து உருவாக்கியிருப்பாங்க. கரெக்ட் தான். இதன் முதல் தலைவர் எம் வீரராகவாச்சாரி. தவறுங்க. அப்ப இங்க எது தவறா இருக்கு? பி தான் தவறா இருக்கு. அப்ப இதுக்கான ஆன்சர் வந்து பிங்க. ஓகே, நேரத்து முதல் தலைவரா யார் இருந்திருப்பாரு? பி ரங்கையா தான் இதனோட முதல் தலைவரா இருந்திருப்பாரு. ஓகேங்களா? சோ பி ரங்கையா தான் இதனோட முதல் தலைவரா இருந்திருப்பாரு. அனந்த சார்லு வந்து பார்த்தீங்கன்னா இதனோட செயலாளரா இருந்திருப்பாரு. ஓகேங்களா? அப்ப இதனோட செயலாளர் வந்து அனந்த சார்லு, இது கரெக்ட் தான். ஆனா இதனோட முதல் தலைவர் யார் வந்திருக்கணும்? பி ரங்கையா வந்து வந்திருக்கணுங்க. சரிங்களா? அடுத்து இதன் கோரிக்கைகள் பின்னர் ஆயிரத்தி தொண்ணூத்தி எண்பத்தஞ்சு உருவாக்கப்பட்ட ஐஎன்சி கோரிக்கைகள் ஆகின. ஆமாங்க, இதனோட கோரிக்கைகள் தான் அப்படியே என்ன பண்ணிருப்பாங்க, ஐஎன்சி ஆயிரத்தி தொண்ணூத்தி எண்பத்தஞ்சு ஆரம்பிச்ச அந்த ஐஎன்சியோட கோரிக்கைகள் அப்படியே என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, ஏத்துக்கின்னு இருப்பாங்க. ஓகேங்களா? அப்ப இங்க பி தான் தவறா இருக்கு. பி யார் வந்திருக்கணும்? பி ரங்கையா வந்திருக்கணும். அடுத்து ஐந்தாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. இந்திய தேசிய காங்கிரசின் முதல் கூட்டத்துடன் தொடர்பற்றது எது? பாருங்க, இந்திய தேசிய காங்கிரஸோட முதல் கூட்டம், ஓகேங்களா, அதோட தொடர்பற்றது எது? ஏன்னா ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலுல அடையாறுல என்ன பண்ணிருப்பாங்க, ஒரு கூட்டம் வந்து நடைபெறும் பிரம்மஞான சபையால. அதனோட தொடர்ச்சியா தான் வந்து இந்த ஐஎன்சி வந்து ஸ்டார்ட் பண்ணப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தஞ்சு பம்பாயில் நடைபெற்றது. ஆமாங்க, ஆயிரத்தி தொண்ணூத்தி எண்பத்தஞ்சு பம்பாயில் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் கூட்டம் வந்து நடைபெற்றிருக்கும். சரிங்களா? இதன் முதல் தலைவர் ஜி சுப்பிரமணிய ஐயர். தவறுங்க. அப்ப இதுக்கான ஆன்சர் என்னன்னா பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகே, ஏன்னா இதனோட முதல் தலைவர் யாருங்க? டபிள்யூ சி பானர்ஜி. ஓகேங்களா? ஸோ டபிள்யூ சி பானர்ஜி தான் இதனோட முதல் தலைவரா வந்து இருப்பாரு. ஜி சுப்பிரமணிய ஐயர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிருப்பாரு, முதல் தீர்மானம். ஓகேங்களா? முதல் தீர்மானத்தை கொண்டு வந்தவர் யாருன்னா தான் ஜி சுப்பிரமணிய ஐயருங்க. ஓகேங்களா? அப்ப இங்க பி தவறா இருக்கு. இதுல மொத்தம் எழுபத்தி ரெண்டு பேர் கலந்து இருப்பாங்க. அதுல சென்னையில இருந்து கலந்து வந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு பேர். ஓகேங்களா? அப்ப இது கரெக்ட் தான். இவங்க தான் பிரேஸ் செவன்டி டூ அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஞாபகம் வச்சுங்க. அப்ப பி தான் அங்க தவறா இருக்கு. யார் வந்திருக்கணும்? உமேஷ் சந்திர பானர்ஜி வந்திருக்கணும். அடுத்து இரண்டாம் காங்கிரசின் இரண்டாவது மாநாட்டிற்கு தலைமை தாங்கியவர் யார்? காங்கிரஸோட இரண்டாவது மாநாடு. ஸோ இப்போ ரெண்டாவது மாநாடு எங்க நடக்கும்? கல்கத்தாவில் நடக்குங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கு யார் தலைமையை தாங்கியிருப்பாருன்னா முதல் பார்சியின தலைவரான தாதாபாய் நவ்ரோஜி. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அப்ப தாதாபாய் நவ்ரோஜி தான் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, இதுக்கு வந்து தலைமை தாங்கியிருப்பாரு. அப்ப பி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து கூற்றை கவனி பாருங்க, மூன்று கூற்றுகள் இருக்கு. இதுக்கான ஆன்சர் என்ன ஒன்று எடுக்கும் பார்க்கலாம். காங்கிரசின் மூன்றாவது மாநாடு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழு சென்னையில் நடைபெற்றது. ஸோ நீங்க ஆன்சர் கெஸ் பண்ணுங்க, நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். ஆமாங்க, கரெக்ட் தாங்க. சென்னையோட மூன்றாவது மாநாடு ஆயிரத்தி தொண்ணூத்தி எண்பத்தி ஏழு சென்னையில் தான் நடைபெற்றிருக்கும். இதுக்கு தலைமை தாங்கியவர் பக்ருதீன் தியாப்ஜி. ஆமாங்க, ஸோ முதல் முஸ்லீம் தலைவர் சென்னையில் தான் தலைமை தாங்கியிருப்பாரு. ஓகேங்களா? பக்ருதீன் தியாப்ஜி கரெக்ட் தாங்க. சென்னையில் இருந்து அறுபத்தி ஏழு பிரதிநிதிகள் இதில் கலந்து கொண்டனர். ஓகேங்களா? தவறுங்க.
ஸோ மொத்தமாக கலந்துனவங்க தான் வந்து அறுநூத்தி ஏழு பேர். அதில் சென்னையிலேருந்து எத்தனை பிரதிநிதிகள் கலந்துன்னு இருப்பாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு பேர் தான் வந்து சென்னையில இருந்து கலந்துன்னு இருப்பாங்க. அப்போ மூணாவது கூற்று இங்க தவறா இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் எதுங்க? ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஒன்று ரெண்டு மட்டும்தான் சரி. ஏன்னா முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு பேர் மட்டும்தான் சென்னையில இருந்து கலந்துன்னு இருப்பாங்க. அடுத்த எட்டாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. சுதேசி நீராவி கப்பல் நிறுவனம் எங்கு வஉசியால் தொடங்கப்பட்டது? பாருங்க, இந்த வங்க பிரிவினைக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சுதேசி இயக்கம் மிகப்பெரிய அளவில் வந்து முன்னேற்றம் அடைஞ்சிருக்கும். அதுல வந்து பார்த்தீங்கன்னா வஉசி என்ன பண்ணிருப்பாங்க? ஸோ அவர் வந்து கப்பல் நிறுவனத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிருப்பாரு. ஸோ எந்த இடத்த அப்படின்றத உங்களுக்கான கேள்வி. இதுக்கான ஆன்சர் எதுங்க? தூத்துக்குடி. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ தூத்துக்குடியில வந்து அவர் என்ன பண்ணிருப்பாரு? சுதேசி கப்பல் நிறுவனத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிருப்பாரு. அதே போல என்ன பண்ணிருப்பாரு? காலியா மற்றும் லாவோ, என்னதுங்க? காலியா மற்றும் லாவோ அப்படின்ற ரெண்டு கப்பல்களை வாங்கி எங்க இருந்து? தூத்துக்குடியில இருந்து கொழும்புக்கிட்டே என்ன பண்ணிருப்பாருங்க? ஓட்டியிருப்பாரு. ஓகேங்களா? சரி, அடுத்து பார்க்கலாம் பாருங்க. ஒன்பதாவது கேள்வி. ஐரோப்பியர்களுக்கு சொந்தமான நூற்பாலை வேலை நிறுத்தம் நடைபெற்ற ஆண்டு எது? ஸோ ஐரோப்பியர்களுக்கு சொந்தமான இந்த நூற்பாலை வேலை நிறுத்தம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஆண்டு வந்து நடைபெற்றது? இதுக்கான ஆன்சர் எதுங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நூற்பாலை. ஓகேங்களா? இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு போராட்டங்க. ஓகேங்களா? ஏன்னா இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிபின் சந்திரபால் விடுதலை ஆவாரு. ஸோ சுப்பிரமணிய சிவாலாம் வந்து பார்த்தீங்கன்னா வஉசிலாம் அந்த மிகப்பெரிய அளவில் கலந்துன்னு இருப்பாங்க. பிபின் சந்திரபால் இதுக்கப்புறம் தான் ரிலீஸ் ஆவாரு. இதனோட தொடர்ச்சி நிறைய விஷயங்கள் நடக்கும். ஓகேங்களா? அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு அப்படின்றத வந்து இதுக்கான ஆன்சர். யாருக்கு இரட்டை ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டது? இது ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்விதாங்க. யாருக்கு இரட்டை ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டது? ஓகேங்களா? ஏன்னா பிபின் சந்திரபால் வந்து ரிலீஸ் ஆவாருங்க. ஸோ அவர் பிபின் சந்திரபால் ரிலீஸ் ஆகிறது என்ன பண்ணுவாங்க? இவங்க வந்து கொண்டாடுறதுக்காக ஒரு பொதுக்கூட்டத்தை வந்து வஉசியும் சுப்பிரமணிய சிவாவும் ஏற்பாடு செய்வாங்க. ஸோ அதனால அவங்களுக்கு அரசு துரோகம் குற்றச்சாட்டு சூட்டப்பட்ட வஉசிக்கு என்ன பண்ணுவாங்க? இரட்டை ஆயுள் தண்டனை வந்து வழங்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அப்போ வஉசிக்கு தான் இரட்டை ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டது. சீதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து பாருங்க பதினோராவது கேள்வி. புரட்சிகர செய்தித்தாள்களான இந்தியா, விஜயா, சூரியோதயம் ஆகியன எங்கிருந்து வெளிவந்தன? சோ புரட்சிகர செய்தித்தாள்களான இந்தியா, விஜயா, சூரியோதயம் ஆகியன எங்கிருந்து வெளிவந்தன? சூப்பர், எங்க இருந்துங்க? பாண்டிச்சேரி. பி தாங்க இதுக்கான ஆன்சர். இதெல்லாமே எங்கிருந்து வெளியே வந்திருக்கும்? பாண்டிச்சேரியில இருந்து அந்த பத்திரிகைகள் எல்லாமே என்ன பண்ணப்பட்டிருக்கும்? வெளியிடப்பட்டிருக்கும். அடுத்த பன்னிரெண்டாவது கேள்வி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் பாரத மாதா சங்கம் என்னும் ரகசிய அமைப்பை உருவாக்கியவர் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல பாரத மாதா சங்கம் என்னும் ரகசிய அமைப்பை உருவாக்கியவர் யார்? சூப்பர், யாருங்க? நீலகண்ட பிரம்மச்சாரி. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல இவர் தான் என்ன பண்ணிருப்பாரு? பாரத மாதா சங்கம் அப்படின்ற சங்கத்தை வந்து உருவாக்கியிருப்பார். அப்ப நீலகண்ட பிரம்மச்சாரி அப்படின்றத இதுக்கான ஆன்சர். அடுத்து வாஞ்சிநாதன் மணியாச்சி ரயில் சந்திப்பில் ஆசுரையை சுட்டுக் கொன்ற நாள் எது? பாருங்க, நீலகண்ட பிரம்மச்சாரி நம்ம என்ன பண்ணிருப்பாரு? வாஞ்சிநாதனுக்கு வாஞ்சிநாதனுக்கு துப்பாக்கி சுடு வந்து பயிற்சி அளித்திருப்பாருங்க. ஓகேங்களா? அதன் அடிப்படையில இந்த திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியரான ஆசுரை வந்து மணியாச்சி ரயில் சந்திப்புல வந்து பார்த்தீங்கன்னா யாரு? நம்ம வாஞ்சிநாதன் வந்து சுட்டு கொன்னுட்டு அவரும் சுட்டு செத்துட்டு இருப்பாரு. அது எந்த நாள் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னு ஜூன் பதினொன்னு அன்னைக்குதாங்க. ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னு சாரி ஜூன் பதினேழு. ஓகேங்களா? ஜூன் பதினேழு தான் சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இங்க டைப்பிங் மிஸ்டேக்ங்க. ஓகேங்களா? இது பதினேழுன்னு வந்திருக்கணும்.
ஓகேங்களா? சீதா அதுக்கான ஆன்சர். இது டைப்பிங் மிஸ்டேக் அப்படின்றதால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க, சாரி கைஸ். ஓகேங்களா? இது என்னங்க பதினேழு ஜூன் பதினேழு அன்னைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து சுட்டு கொன்றிருப்பாரு. அடுத்து நியூ இந்தியா மற்றும் காமன்வீல் எனும் பத்திரிகையை நடத்தியவர் யார்? நியூ இந்தியா மற்றும் காமன்வீல் எனும் பத்திரிகையை நடத்தியவர் யார்? ஸோ இந்த அயர்லாந்துல வந்து தன்னாட்சி அமைப்பை ஏற்படுத்தி அங்க அவங்க வந்து பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கும். அதன் அடிப்படையில் அங்கே அன்னி பெசன்ட் வந்து தன்னாட்சி ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதன் அடிப்படையில் அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, நியூ இந்தியா காமன்வீல் அப்படின்ற பத்திரிகை மூலமா என்ன பண்ணியிருப்பாங்க, அவங்களோட கருத்துக்கள் வெளியிட்டிருப்பாங்க. அப்ப யாருன்னா அன்னி பெசன்ட் அப்படின்றதாங்க இதுக்கான ஆன்சர். டி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயில் பெட்டியில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரமான மாட்டு வண்டியை சிறந்தது என கூறியவர். பாருங்க, நல்ல அதிநவீன ஒரு ரயில் பெட்டியில் ஒன்று உட்கார வச்சிருக்காங்க. அதனால நீ அடிமையா தான் இருக்கிற அப்படின்றத விட ஒரு மாட்டு வண்டியில நீ சுதந்திரமா இருக்கிறதே மேல் அப்படின்னு சொல்றது யாருங்க, அன்னி பெசன்ட். சி தாங்க இதுக்கான ஆன்சர். அடுத்து விடுதலை பெற இந்தியா எப்படி துயருற்றது எனும் புத்தகத்தை எழுதியவர் யார்? விடுதலை பெறத்துக்காக இந்தியா எப்படி துயருற்றது, how India right to freedom அப்படின்ற அந்த நூலை வந்து யார் எழுதியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா அன்னி பெசன்ட். ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அப்ப நியூ இந்தியா காமன்வெல்த் அன்னி பெசன்ட். அதே போல அதிநவீன ரயிலோட மாட்டு வண்டியை சிறந்ததுன்னு சொன்னவங்க வந்து பார்த்தோன்னா அன்னி பெசன்ட். அதே போல வந்து பார்த்தோன்னா விடுதலை பெற இந்தியா எப்படி துயருற்றது அப்படின்னாலும் அன்னி பெசன்ட். ஓகேங்களா? அதே போல இந்தியா ஒரு தேசம் அப்படின்ற நூலே வந்து அன்னி பெசன்ட் தான் எழுதியிருப்பாங்க. அடுத்து கூற்றை கவனி. இங்க பாருங்க, மூன்று கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதை கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். ஸோ ஒன்னொன்னா பார்த்துட்டே இருங்க, நான் ஒன்னொன்னா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் சென்னை திராவிடர் கழகம் உருவாக்கப்பட்டது. ஆமாங்க, சென்னை திராவிடர் கழகம் நைன்டீன் டுவெல்ல வந்து உருவாக்கப்பட்டிருக்கும். அதனோட செயலாளராக டி சி நடேசனார் தான் வந்து இருந்திருப்பாருங்க. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல பிராமணர் அல்லாத மாணவர்களுக்கு ஒரு தங்கும் விடுதி. ஆமாங்க, நைன்டீன் சிக்ஸ்டீன்ல பிராமணர் அல்லாத மாணவர்களுக்கு திராவிடர் சங்க தங்கும் விடுதி அப்படின்ற ஒரு தங்கும் விடுதி வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கும், ஏற்படுத்தப்பட்டிருக்கும். இதுவும் கரெக்ட் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு நவம்பர் இருபதில் தென்னிந்திய நல உரிமை சங்கம் எனும் அமைப்பு உருவானது. ஆமாங்க. சோ தியாகராஜர் மற்றும் டி எம் நாயர், சி நடேசனார். யார் யாருங்க? தியாகராஜர், டி எம் நாயர் மற்றும் நடேசனார் இவங்க சேர்ந்து என்ன பண்ணிருப்பாங்க, தென்னிந்திய நல உரிமை சங்கத்தை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு நவம்பர் இருபது வந்து என்ன பண்ணிருப்பாங்க, உருவாக்கிருப்பாங்க. ஏன்னா சென்னையில விக்டோரியா பொது பொது அரங்கில் தான் வந்து பார்த்தோம்னா ஒரு பிராமணர் அல்லாதவருக்கான ஒரு பொதுக்கூட்டம் நடந்திருக்கும். அங்கதான் அந்த தென்னிந்திய நல உரிமை சங்கம் வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கும். ஸோ இது ஒரு பத்திரிகை நடத்திருப்பாங்க. அதன் அடிப்படையில் தான் இது ஜஸ்டிஸ் பார்ட்டி அப்படின்னு நீதி கட்சியா மாறி இருக்கும். அப்ப எல்லாமே சரிதாங்க. அப்ப இதுக்கான ஆன்சர் வந்து டி. அடுத்து நீதி கட்சியின் முதலாவது முதலமைச்சர் யார்? நீதி கட்சியோட முதலாவது முதலமைச்சர் யார்? இதுக்கான ஆன்சர் எடுங்க. சோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது திருத்த சட்டத்தின் பத்தொன்பதாவது அரசு சட்டத்தின்படி வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த தேர்தல் வந்து நைன்டீன் டுவெண்ட்டில நடந்திருக்குங்க. அதன் அடிப்படையில் மொத்தம் தொண்ணூத்தெட்டு இடங்கள்ல அறுபத்தி மூணு இடங்கள் வந்து பார்த்தா நீதி கட்சி வெற்றி பெற்றிருப்பாங்க. ஸோ அவரோட முதல் முதலமைச்சராக யார் வந்து பதவி ஏற்றிருப்பாருன்னா ஏ சுப்பாராயலு தான் ஏற்றிருப்பாருங்க. அப்ப ஏ தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர்.
அடுத்து மெரினா கடற்கரையில் நடைபெற்ற கூட்டத்தில் காந்தியடிகள் உரையாற்றிய நாள் எது? ஏன்னா இதுக்கப்புறம் என்ன பண்ணிருப்பாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரவுலட் சட்டம் ஒன்று வந்து போடப்பட்டிருக்கும் ரவுலட்டால. ஸோ அது மிகப்பெரிய ஒரு சட்டமா வந்து கருதப்படும். ஏன்னா விசாரணை இன்றி யார் வேணாலும் கைது பண்ணலான்னு. அதனோட எதிர்ப்பு என்ன பண்ணிருப்பாங்க, மெரினா கடற்கரையில் ஒரு பொதுக்கூட்டம் வச்சிருப்பாங்க. அதுல காந்தியடிகள் வந்து உரையாற்றிருப்பார். ஓகேங்களா? அது எந்த நாள் அப்படின்றதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது மார்ச் பதினெட்டுங்க. ஓகேங்களா? அப்ப பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். மார்ச் பதினெட்டுல தான் அவர் என்ன பண்ணிருப்பாருங்க, உரையாற்றிருப்பார். ஓகேங்களா? அதன் அடிப்படையில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் ஆறுல இந்த கருப்பு சட்டத்தை எதிர்த்து என்ன பண்ணிருப்பாங்க, முழு கடையடைப்பு போராட்டம் வந்து நடைபெற்றிருக்கும். அப்ப கடையடைப்பு போராட்டம் நடைபெற்றது ஏப்ரல் ஆறு, காந்தி உரையாற்றினது மார்ச் பதினெட்டு. அடுத்து மதுரை மக்களால் ரோசாப்பு துரை என அன்புடன் அழைக்கப்பட்டவர் யார்? மதுரை மக்களால் ரோசாப்பு துரை என அன்புடன் அழைக்கப்பட்டவர் யார்? சூப்பர், யாருங்க? ஜார்ஜ் ஜோசப். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஜார்ஜ் ஜோசப் தான் எப்படி அழைக்கப்பட்டிருப்பாரு? ரோசாப்பு துரை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டிருப்பாரு. அடுத்து இருபத்தி ஓராவது கேள்வி, தமிழ்நாட்டில் என்று கிலாபத் நாள் அனுசரிக்கப்படுகிறது? பாருங்க, கிலாபத் நாள். சோ கிலாபத் நாளை பொறுத்தவரையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகப்போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணிருப்பாங்க, இந்த செவரு இந்த துருக்கி துருக்கி வந்து பார்த்தீங்கன்னா மிக அளவு பாதிக்கப்பட்டிருக்கும். அங்கிருந்த வந்து முஸ்லீம் தலைவரான கலீஃபா வந்து மிகப்பெரிய பாதிக்கப்பட்டிருப்பாரு. அதனால கிலாபத் இயக்கம் வந்து தொடங்கப்பட்டிருக்கும். அதனால தமிழ்நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மௌலானா சௌகத் அலி அப்படின்ற ஒரு தலைமையில் ஒரு பொதுக்கூட்டம் வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கும். அன்னைக்கு தான் வந்து தமிழ்நாட்டுல கிலாபத் நாள் வந்து கடைபிடிக்கப்பட்டிருக்கும். என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஏப்ரல் பதினேழு. ஓகேங்களா? அப்ப பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஏப்ரல் பதினேழு அன்னைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுல என்ன பண்ணப்பட்டிருக்கும், கிலாபத் நாள் வந்து கடைபிடிக்கப்பட்டிருக்கும். அடுத்து முஸ்லீம் லீக்கின் சென்னை கிளையை நிறுவியவர் யார்? முஸ்லீம் லீக்கோட முஸ்லீம் லீக்கோட சென்னை கிளையை நிறுவியவர் யார்? சி தாங்க இதுக்கான ஆன்சர், யாகுப் ஹாசன். யாகுப் ஹாசன் அப்படின்றவர் என்ன பண்ணிருப்பார், முஸ்லீம் லீக்கோட சென்னை கிளையை வந்து என்ன பண்ணிருப்பாரு, நிறுவியிருப்பாரு. தமிழ்நாட்டில் சுயராஜ்ய கட்சிக்கு தலைமை தாங்கியவர்கள். ஸோ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சுயராஜ்ய கட்சி, ஏன்னா சுயராஜ்ய கட்சி பொறுத்தவரை இந்த ஒத்துழையாமை இயக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சௌரி சௌரா சம்பவத்துக்கு அப்புறம் காந்தி ஒத்துழையாமை இயக்கத்தை பின்வாங்கிட்டு இருப்பாரு. அதனால காங்கிரஸ்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை உருவாயிருக்கும். நாங்க வந்து சட்டமன்றத்துக்கு போய் நாங்க வந்து கேள்வி கேட்க போறோம் ஒரு குரூப்பும், இல்ல வேணாம் காந்தியோட வழியை ஃபாலோ பண்ணலாம்னு ஒரு குரூப்பும் சண்டை போட்டிருப்பாங்க. அதுல மோதிலால் நேரும் சித்தரஞ்சன் தாசும் பிரிஞ்சு போய் என்ன பண்ணுவாங்க, சுயராஜ்ய கட்சியை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அந்த சுயராஜ்ய கட்சியை தமிழ்நாட்டுல வந்து யார் தலைமை தாங்கியிருப்பாங்கன்னா எஸ் சீனிவாசனாரும் எஸ் சத்தியமூர்த்தியும். ஓகேங்களா? அப்ப சி தாங்க இதுக்கான ஆன்சர். எஸ் சீனிவாசன் மற்றும் எஸ் சத்தியமூர்த்தி இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து அதுக்கு தலைமை தாங்கியிருப்பாங்க. அடுத்து இருபத்தி நான்காவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது பிப்ரவரி பதினெட்டில் சைமன் குழு சென்னை வந்தபோது யார் தலைமையில் எதிர்ப்பு குழு செயல்பட்டது? பாருங்க, சைமன் குழு வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது பிப்ரவரி பதினெட்டுக்கு என்ன பண்ணிருப்பாங்க, சென்னையில வந்திருப்பாங்க. அப்ப யாரோட தலைமையில வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கருப்பு கொடி காட்டி எதிர்ப்பு தெரிவிச்சிருப்பாங்க அப்படின்னா எஸ் சத்தியமூர்த்தி. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ சத்தியமூர்த்தி தலைமையில் தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்ப்பு வந்து காட்டப்பட்டிருக்கும். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது காங்கிரஸ் மாநாடு எங்கு நடைபெற்றது?
சூப்பர். எங்கங்க? லாகூர். ஓகேங்களா? பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ லாகூர்ல தான் காங்கிரஸ் மாநாடு நடைபெற்றிருக்கும். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல சென்னையில நடந்த காங்கிரஸ் மாநாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா முழு சுதந்திரத்தை வந்து இலக்கா வந்து என்ன பண்ணிருப்பாங்க, தீர்மானத்தை கொண்டு வந்திருப்பாங்க. லாகூர் காங்கிரஸ் மாநாட்டிலேயும் முழு சுதந்திரத்தை வந்து என்ன பண்ணிருப்பாங்க, அவங்க வந்து இலக்கா தீர்மானத்தை நிறைவேற்றிட்டு அதன் அடிப்படையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தாறு அன்னைக்கு என்ன பண்ணிருப்பாரு, நேரு வந்து ராவி ஆற்றங்கரையில கொடியேற்றிட்டு இருப்பாரு. அடுத்து இருபத்தி ஆறாவது கேள்வி. இந்த கொஸ்டின் இப்ப கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ராஜாஜி தலைமையிலான உப்பு சத்தியாகிரகம் திருச்சி தொடங்கி வேதாரண்யத்தை அடைந்த நாள் எது? ஸோ வேதாரண்யத்தை போய் எப்போ வந்து அடைஞ்சாங்க அப்படின்றத வந்து நம்ம கேட்டிருக்கோங்க. சூப்பர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் இருபத்தி எட்டுங்க. ஸோ டி தான் இதுக்கான ஆன்சர். எப்ப ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க? ஏப்ரல் பதிமூணுல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் பதிமூணுல ஸ்டார்ட் பண்ணி எப்போ எண்ட் ஆயிருக்கும் அப்படின்னு முடிச்சது எப்பன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் இருபத்தி எட்டுல வந்து முடிஞ்சிருக்கும். ஓகேங்களா? அப்ப ஏப்ரல் பதிமூணு ஸ்டார்டிங், ஏப்ரல் பதினெட்டு திருச்சியில ஸ்டார்ட் பண்ணது பதிமூணு, தஞ்சாவூர்ல முடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு. அடுத்து கூற்றை கவனி. மூன்று சார் ரெண்டு கூற்றுகள் இருக்கு பாருங்க. ஸோ என்ன வரும் ஆன்சர் எடுங்க பார்க்கலாம். நான் ஒன்னு ஒன்றா சொல்லிட்டு இருக்கேன். கத்தியின்றி ரத்தமின்றி எனும் பாடலை பாடியவர் நாமக்கல் கவிஞர். ஆமாங்க. ஸோ இந்த போராட்டத்தின் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுதுன்னு பாடியவர் யாருன்னா நாமக்கல் கவிஞர் தான் பாடியிருப்பார். கரெக்ட் தாங்க. வேதாரண்யம் சென்றடைந்த போது பிறகு ராஜாஜி தலைமையில் பன்னெண்டு பேர் உப்பு காய்ச்சினார். ஆமாங்க, இதுவும் கரெக்ட் தாங்க. ஏன்னா எப்போ போய் சேர்ந்திருப்பாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் இருபத்தி எட்டுன்னு சொன்னாலே அன்னைக்கு வந்து ராஜாஜி போன எத்தனை பேர் வந்து உப்பு காய்ச்சிருப்பாங்கன்னா பன்னெண்டு தொண்டர்கள் தான் வந்து உப்பு காய்ச்சிருப்பாங்க. அடுத்து உப்பு சட்டங்களை மீறியதற்காக அபராதம் கட்டிய முதல் பெண்மணி யார்? ஸோ உப்பு சட்டங்களை மீறி கா உப்பு காய்ச்சினதுக்காக அபராதம் கட்டிய முதல் பெண்மணி யாருன்னு பார்த்தீங்கன்னா ருக்மணி லட்சுமிபதியார். ஓகேங்களா? ஸோ ருக்கு ருக்மணி லட்சுமிபதியார் தான் வந்து முத முதல்ல என்ன பண்ணியிருப்பாங்க வந்து பண்ணியிருப்பாங்க. அதே போல நைன்டீன் தேர்ட்டி டூல வந்து பார்த்தீங்கன்னா ஆர்யா என்று அழைக்கப்பட்ட பாஷ்யம் அப்படின்றவங்க தான் புனித ஜார்ஜ் கோட்டையில வந்து தேசிய கொடி ஏற்றிருப்பாங்க. இவங்க தேசிய கொடி ஏற்றுறதுல வருவாங்க. ருக்மிபதி லட்சுமிபதியார் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாங்க, அபராதம் கட்டியிருப்பாங்க. அடுத்து பெரியார் இந்திய எதிர்ப்பு மாநாடு எங்கு நடத்தினார்? ஆமாங்க, இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணிருக்கோம், நீதி கட்சிக்கு அப்புறம் காங்கிரஸ் வந்து ஆட்சிக்கு வந்திருக்கும். அப்போ வந்து ராஜாஜி வந்து பாத்தீங்கன்னா இந்தியா வந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு திணிக்க ஆரம்பிச்சிருப்பாரு. அதனோட இந்திய எதிர்ப்பு மாநாடு வந்து எங்க நடந்திருக்கும் அப்படின்னா சேலத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா யார் நடத்திருப்பார், பெரியார் வந்து சேலத்துல நடத்திருப்பார். ஸோ பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து பார்க்கலாம் பாருங்க. சென்னைக்கு அருகே உள்ள உதயவனத்தில் சத்தியாகிரக முகாமை அமைத்தவர் யார்? ஸோ சென்னையில் இருக்கக்கூடிய உதயவனத்துல சத்தியாகிரகம் சத்தியாகிரக முகாமையை அமைத்தவர் யார்? சூப்பர். யாருங்க? டி பிரகாசம். டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ டி பிரகாசம் தான் வந்து என்ன பண்ணிருப்பாரு, சத்தியாகிரக முகாமை வந்து என்ன பண்ணிருப்பாருங்க, அமைச்சிருப்பாருங்க. ஓகேங்களா? ஸோ எப்போ சென்னைக்கு அருகே உதயவனம், உதயவனம் அப்படின்ற அந்த இடத்துல. ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் டி பிரகாசம்.
ஸோ கைஸ், நம்ம ஒரு முப்பது கேள்வி பார்த்துருக்கோம். கண்டிப்பாக அந்த முப்பது கொஸ்டின் எல்லாமே உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கும். சரிங்களா? ஸோ முப்பதுக்கு நீங்கள் எத்தனை மார்க் எடுத்தீங்க அப்படின்றத வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் நீங்கள் அதே போல் என்ன பண்ணணும், த- தமிழ்நாட்டின் சமூக மாற்றங்கள் அப்படின்ற பாடத்தையும் படிச்சுட்டு தயாரா இருங்க. யூனிட் டென்னு. ஓகேங்களா? அந்த டெஸ்ட் வந்து நாளைக்கு நடக்கும். இதே போல வீடியோ வந்து அப்லோட் ஆகும். நீங்கள் அந்த டெஸ்ட் வந்து என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து உங்கள் மார்க் எடுத்து நீங்கள் வந்து கமெண்ட்ல சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ டெஸ்ட் அட்டன் பண்ணுங்க, மார்க் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த டெஸ்ட்டுக்கு நல்லா படிங்க. நம்ம தமிழ் டெஸ்ட்லையும் சந்திக்கலாம். ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.